ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இது கந்த சஷ்டி கவசத்தை நாம எந்த கவசம் படிச்சாலும் முதலில் பாராயணம் செய்ய வேண்டிய காப்பு பாடல். இதை சொன்ன பிறகுதான் மற்ற கவசங்களை நாம் படிக்க ஆரம்பிக்க வேண்டும். நீங்க முதல் கவசம் படிச்சாலும் ஆறாவது கவசம் படிச்சாலும் முதல்ல இதை கண்டிப்பாக படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எதற்காக நமக்கு சொன்னார்கள், இது நமக்கு என்ன தரும் என்பதை இந்த காப்பில் இருந்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இது எப்படி ஆரம்பிக்கின்றது? துதிப்போர்க்கு வல் வினை போம். முருகப்பெருமானை துதித்து கும்பிட்டு வழிபடுவோர்க்கு வல் வினைகள், நாம இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியது வினைகள். அந்த வினைகள் நம்மை விட்டு நீங்கும். எதனால் நாம் பிறவி எடுத்தோமோ அந்த பிறவிக்கு காரணமான வினைகளை நீக்குவது இந்த பதிகம் அப்படிங்கிறத முதல் வார்த்தையிலேயே நமக்கு குறிப்பிடுகின்றார். துதிப்போர்க்கு வல் வினை போம், துன்பம் போம். நமக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்களெல்லாம் மாறி போகும். பட்டது போதும் துன்பம், இனி பட முடியாது என்று நாம் இறைவன் சந்நிதியில் நிற்கிற போது உனக்கு துன்பம் போகும் என்கின்ற வார்த்தையை தெய்வவாக்காக நமக்கு அருளுகிறார் தேவராய சுவாமிகள். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம். அடுத்தது நெஞ்சில் பதிப்போர்க்கு. நெஞ்சத்தில் இதை யார் ஒருவர் பதித்து கொள்ளுகின்றாரோ, துதிப்பது என்பது உள்ளம் உருகி துதித்தல். அதற்கு பிறகு இந்த கவசத்தை நம்ம படிக்கும் போது என்ன பண்ணணும்? அதை நெஞ்சில் பதித்து அதை தங்க வைத்து, ஆக நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து, அவர்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும். செல்வம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு வெறும் காசு பணம் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். கல்வி என்பது ஒரு செல்வம், கேள்வி என்பது ஒரு செல்வம், தைரியம் என்பது ஒரு செல்வம், குழந்தை என்பது ஒரு செல்வம், வீரம் என்பது ஒரு செல்வம். ஆக வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா செல்வங்களும் உங்களுக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்றார். செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் அப்படிங்கிறார். கதித்து அப்படின்னா என்ன? கதியா அப்படின்னு ஒரு வார்த்தை. கதி அப்படின்னு சொல்லும் போது அதை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். உன்னை தவிர எனக்கு வேறு கதி கிடையாது என்று சரணாகதி அடைதல். தமிழ்ல இந்த கதிக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு.
விரைந்து செல்லுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இலங்கை மக்கள் இன்றைக்கும் பேசுகின்ற போது, தம்பி இந்த கடைக்கு கொஞ்சம் கெதியா போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த குழந்தைகிட்ட கடைக்கு வேகமா போயிட்டு வா கண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்க தம்பி கதியா போயிட்டு வாங்கோ அப்படின்னா சீக்கிரமா போயிட்டு வாங்க அப்படின்னு அர்த்தம். கதி என்று சொன்னால் விரைந்து செல்லுதல் என்ற அர்த்தம். இப்போ இங்க நம்ம தேவராய சுவாமிகளினுடைய வரிக்கு வருவோம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும், விரைந்து நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணா சீக்கிரமா நலன்கள் வரும், மெதுவா வர்றாதான், வேகமா வருமா. அதனால்தான் சொல்றார் கதித்து ஓங்கும். அப்புறமா நிஷ்டையும் கை கூடும் அப்படின்னு சொல்றார். நிஷ்டை அப்படின்னா தவம் அப்படின்னு அர்த்தம். இதுல ஒரு மூன்று விஷயங்களை நமக்கு தேவராய சுவாமிகள் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். இறைவனை வணங்குற போது மூணு விஷயங்கள் ஒன்னா சேரணும்னு நமக்கு சொல்லுவாங்க. என்னன்னு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். மனம், மொழி, மெய். இது மூன்றும் ஒன்றுபடுகின்ற போது இறையருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு. இப்ப நாம பார்த்ததே ரெண்டு வரி தான். இந்த ரெண்டு வரியிலேயே அதை சொல்லி முடிச்சிட்டாரு. என்ன சொல்றாரு? இந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்தால் மனம், மொழி, மெய் மூன்றும் நமக்கு ஒன்றாக கூடும் அப்படின்னு சொல்றார். இதுல எங்கம்மா அப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஆழ்ந்து நீங்க சிந்தனை பண்ணி பாருங்க, அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். அதை நான் என்னன்னு இப்ப விளக்கப்படுத்துறேன். துதிப்போர்க்கு வல்வினை போம். துதிப்பது என்பது வாயால் புகழ்வது, ஆக அது மொழி. அடுத்தது நெஞ்சில் பதிப்போர்க்கு அப்படின்னு ஒரு வரி இருக்கா, அதை மனதில் வைத்து வழிபடுவோர்க்கு. ஆக மனம், மொழி ரெண்டும் முடிஞ்சிருச்சு. இந்த இரண்டையும் சரியாக நீங்கள் கடைபிடித்தால் மெய்யை அடக்கி முருகனருள் பெறலாம். ஆக மனம், மொழி, மெய் என்கின்ற மூன்றையும் அடக்கி கந்தசஷ்டி கவசத்தை யார் ஒருவர் பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு நிஷ்டையும் கைகூடும். கை கூடிய பிறகு என்ன கிடைக்கும்? நிமலன் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். நிமலன் அப்படின்னா நீ இல்லாதவன், எது இல்லாதவன்? மலம் இல்லாதவன். அதனால் அவருக்கு நிர்மலன் அப்படின்னு பேர். சிவபெருமானை நிமலன், நிர்மலன், விமலன் இப்படியெல்லாம் நாம் போற்றுகின்றோம். சிவமும் முருகனும் ஒன்று என்பதை மிக தெளிவாக நமக்கு காட்டுவதனால் இங்கே நிமலன் அருள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு இங்கே பதிவு செய்து காட்டுகின்றார். முருகப்பெருமானுக்கும் மலங்கள் அற்றவன், அதனால் முருகப்பெருமானையும் இங்கே நாம் இணைத்து கொள்ள முடியும். நிமலன் அருள்.
நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? கந்த சஷ்டி கவசத்தை படிப்போர்க்கு நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற தேவர்களினுடைய சிறப்பையும் அசுரர்களை அவர் வதைத்த சிறப்பையும் அடுத்த இரண்டு வரிகளிலேயே நமக்கு குறிப்பிடுகின்றார். அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. அமரர் அப்படின்னா தேவர்கள், தேவர்கள் இடர் தீர, அமரம் அப்படின்னா யுத்தம் அப்படின்னு அர்த்தம். அமரம் புரிந்த, யார் புரிந்தா? குமரனாகிய முருகன். அவருடைய திருவடியை என் நெஞ்சே நீ குறியாக வைத்து வேறு கவனத்தை சிதறவிடாது ஒன்றின் மீதே கவனத்தை செலுத்துவது குறியிலேயே கவனத்தோடு இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அப்படி நீ அந்த திருவடி மீதே கவனத்தை செலுத்தி மனமொழி மெய்யாலே கீழே வரக்கூடிய இந்த பதிகங்களை நீ பாராயணம் செய்தால் உனக்கு நிச்சயமாக முருகனருள் கிட்டும் அப்படிங்கிறத எடுத்த உடனேயே நமக்கு விளக்கப்படுத்துவதற்காகத்தான் இதை காப்புச் செயலாக நமக்கு தந்தார்கள். ஆக கந்தசஷ்டி கவசத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் விளக்கலாம். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளாக எடுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறேன். இப்போ நாம பார்த்த இந்த வரிகளோடு இந்த பகுதியை நாம நிறைவு செய்யலாம். அடுத்த 10 10 வரிகளுக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவிலிருந்து நாம சிந்தனை செய்யலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா கந்தசஷ்டி கவசம் எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய பொருள் உணர்ந்து படிப்பது என்பது இன்னும் அதனுடைய சிறப்பை நமக்கு மேலோங்கி தரக்கூடியதாக அமையும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.